வீரமணி, ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர். நான் சென்னை மாநகர காவல்துறையில் 1984ஆம் ஆண்டு காவலராக தேர்வு பெற்று கோவையில் பயிற்சி முடித்து சென்னை மாநகரில் பணி செய்தேன். எனது விருப்பத்தின் பேரில் 1995ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் நாகை காயிதே மில்லத் மாவட்டத்திற்கு மாறுதலில் வந்தேன். அப்படி வந்த பிறகு அங்கு பணி செய்யும் போதும் சரி, இங்கு வந்த பொழுது பிறகும் சரி, காவலர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் அளவிட முடியாதது. ஒரு சில நாட்கள் முன்பு பாலிமர் டிவியில் ஒரு காவலர் தன்னுடைய மனக்குறையை பெயர் சொல்லாமல் குறிப்பிட்டிருந்தார். அதன் விளைவாக அவருக்கு பதிலளிக்கும் விதமாகவும் தமிழ்நாட்டில் உள்ள காவலர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் காவலர் நிலை பற்றி தெரிவிக்க வேண்டிய கடமைப்பட்டுள்ளேன் என்பதால் எனது இந்த தகவலை வெளியிடுகிறேன். காவல்துறை துவங்கி 175 ஆண்டுகள் ஆனாலும் காவலர் நலன் பற்றி பேசுவோர் யாரும் கிடையாது. தன்னலம் மற்றும் பற்றி பேசும் காவலர்கள் பலர் உள்ளன. இந்த நிலையில் 1977ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்தபொழுது தேசிய போலீஸ் கமிஷன் என்பதை நிறுவினார்கள். அதன் தலைவராக ஓய்வு பெற்ற ஆளுநர் தர்மவீரா அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் அறிக்கை வெளிவந்த பிறகு மொரார்ஜி தேசாயின் ஆட்சி கலைக்கப்பட்டது. அதிலுள்ள பரிந்துரைகளில் ஒரு சிலவற்றை எடுத்துக்கொண்ட இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களான கேரளா, பீகார், ஒரிசா, திரிபுரா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் தங்களது உரிமைகளுக்காக காவலர் முதல் ஆய்வாளர் வரையான சங்கம் ஏற்படுத்தி கொண்டார்கள். 1977-78 எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் கோவை சட்டமன்ற உறுப்பினர் திரு பாப்பா உமாநாத் அவர்கள் சட்டமன்றத்திலேயே ஆடலி முறை ஒழிப்பு பற்றி பேசி சட்டமும் இயற்றப்பட்டது. ஆனால் இன்று வரை ஆடலிகள் இருந்து வருகின்றார்கள். அதற்கு காரணம் காவலர்களின் மன உளைச்சலும் பணி சுமையும் தான். விரும்பியே செல்கின்றனர் அப்பணிக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் 2001ஆம் ஆண்டு சென்னை காவல்துறையில் பணி செய்த உதவி ஆய்வாளர் திரு கே. சிவகுமார் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை காவலர் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை பதிவு செய்தார்கள். அந்த சங்கம் பதிவு செய்யப்பட்ட பிறகு அவர் எத்தனை துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளானார்கள் என்பது காவல்துறைக்கு பல பேர்களுக்கு தெரியாமல், இன்றும் தெரியாமல் தான் இருந்து வருகிறது. அந்த சங்கம் பதிவு செய்யப்பட்ட பிறகு அங்கீகாரம் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். காவலருக்கு வாக்குரிமை வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து 2003ஆம் ஆண்டு முதல் காவலர்கள் வாக்களிக்கும் நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. அதற்கு முன்பு காவலர்களுக்கு ஓட்டுரிமை கூட இல்லாமல் தான் இருந்து வந்தது. மேலும் அவர் காவலர் சங்கம் ஆரம்பித்த பிறகு காவல்துறை உயர் அதிகாரிகளால் அவருக்கு ஏற்பட்ட இன்னல்கள் என வார்த்தைகளால் சொல்ல இயலாது. அப்படிப்பட்ட நபர் இறந்தும் 4-5 ஆண்டுகளாகிவிட்டது. காவலர் சங்கம் துவங்கிய ஒரே காரணத்தால் அவருக்கு பலவித இன்னல்கள் அளிக்கப்பட்டு இறந்து விட்டார். இது சம்பந்தமாக பல முறை அரசு காவலர் நலன் வேண்டி ஆணையங்கள் துவங்கின. அது என்ன ஆகின்றது என்பதே தெரியாமல் உள்ளது. இந்த பாலிமர் டிவியில் செய்தி கொடுத்த நண்பர் கூட காவலருக்கு ஒன்றென்றால் கேட்க ஆள் இல்லை என்பது போன்ற செய்தியை வெளியிட்டுள்ளார். காவல் ஆணையம் துவங்குவதே காவலர் நலன் வேண்டிதான். அப்படிப்பட்ட ஆணையம் 5வது முறையாக தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு துவங்கப்பட்டது. அதன் தலைவராக ஓய்வு பெற்ற நீதியரசர் சி.டி. செல்வம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். அந்த ஆணையத்தின் முன்பு கடந்த டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி நான் ஆஜராகி நேரில் சென்று காவல்துறை செம்மைப்பட வேண்டி 145 அறிவுரைகள் வழங்கினேன். ஆனால் அது கொடுத்தும் தற்போது 7-8 மாதங்களாகிவிட்டது. காவல்துறை ஆணையத்தில் கொடுத்த மனு என்னவாகிற்று என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட்டு பெட்டிஷனும் பதிவு செய்தேன். அது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்பு விசாரணைக்கு வந்து 4 வாரங்கள் தமிழக அரசுக்கு அவகாசம் கொடுத்து அதுவும் தற்போது 4-5 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இதையெல்லாம் எந்த காவலரும் தெரிந்து கொள்வதும் இல்லை, பொதுமக்களும் தெரிந்து கொள்வதில்லை. பொதுமக்கள் அல்லாமல் மெத்த படித்த மேதாவிகள் முதற்கொண்டு காவலருக்கு சங்கம் கொடுத்தால் இந்த நாடு வீணாகிவிடும் என்று தான் பேசுகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்றை கட்டாயம் கூற வேண்டிய கடமையில் உள்ளேன். காவலர் சங்கம் தமிழ்நாட்டிலும் 2 முறை அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. 1979இல் ஒன்றும், 1979இல் ஒன்றும், 80இல் ஒன்று இரண்டு முறை சங்கம் வைத்துக்கொள்ள தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அப்படி இருந்தும் அங்கீகாரம் கொடுக்க ஏன் தயங்குகிறது என்பது கேள்விக்குறியான ஒன்று. சங்கத்தினுடைய தர்மவீரா கமிஷன் பரிந்துரையின் முதல் விதியே வேலை நிறுத்தம் செய்ய மாட்டோம் என்பதுதான். அப்படி இருக்கையில் ஒரே ஒரு முறை அந்த சங்கம் அங்கீகாரம் கொடுத்து எப்படி நடக்கிறது என்பதை இந்த அரசு பார்க்க வேண்டியது தானே. காவலர் 8 மணி நேரம் பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் காவலர்களிடம் ஒழுக்கத்தை எதிர்பார்க்கலாம். உடற்பயிற்சிகள் முழுவதும் முடித்து காவல்துறைக்கு தாக்கலான பிறகு 5-6 ஆண்டுகளில் அவர் உடல் நலிவுற்று நோய்வாய்ப்பட்டு பலவித நோய்களை சுமந்து கொண்டு தான் பணி செய்து வருகின்றார்கள்.
என்று மனம் குமுறுகிறார் காவலர் வீரமணி. ஊடகமலர் செய்திகளுக்காக சங்கரமூர்த்தி.